ஸ்டாலின் அவர்களை, உங்கள் அப்பா காலத்தில் பொய் வழக்கில் உள்ளே சென்றார்கள். உங்கள் காலத்தில் நீங்கள் கள்ள மௌனம் செய்தீர்கள். உங்கள் பிள்ளை காலம் வந்து விட்டது, உங்கள் பிள்ளையின் பிள்ளை காலம் வந்து விட்டது. ஆனால் அந்த சிறைவாசிகளுக்கு ஒரு விமோசனம் இல்லை. சென்ற தேர்தலில் அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக சிறைவாசிகள் விடுதலை எடுத்தார். கோயம்புத்தூரில் எடுத்தார், நாகப்பட்டினத்தில் எடுத்தார், வேலூரில் எடுத்தார். தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது அந்த சிறைவாசி குடும்பத்திற்கு அழுத்தம் வந்தது. நீங்கள் ஏன் சீமான் பின்னாடி செல்கிறீர்கள்? நீங்கள் ஏன் சீமான் பக்கத்தில் நிற்கிறீர்கள்? நீங்கள் சீமான் நாம் தமிழர் சென்றால் இந்த சிறைவாசி விடுதலை தாமதப்படுத்தப்படும். அமைப்பு நிர்வாகிகள், சமுதாய தலைவர்கள், அரசியல் வியாபாரிகள் அந்த சிறைவாசி குடும்பத்தில் பேசியிருக்க கூடும், வந்திருப்பார்கள் அவர்கள். இந்த அழுத்தத்துக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக 2 வாக்குறுதிகள் கொடுக்கிறது எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்னது? அப்பாவி சிறைவாசிகள் நாங்கள் விடுதலை செய்வோம். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 3.5% விழுக்காடு கூட இல்லை, வெள்ளரிக்கை தர சொல்லவன. இந்த அழுத்தத்துக்கு பிறகு என்ன பண்ணுது திமுக ஆட்சி கட்டலுக்கு வந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் ஆதிநாதன் குழு, சிறைவாசி குழு என்ற ஒரு குழுவை போட்டார். அன்பான உறவுகளை, அந்த குழு இன்றிலிருந்து 4.5 வருடம் ஆகிவிட்டது. அந்த குழுக்கான 6 நபர்கள் வழிகாட்டு குழு, அந்த நபர்களை தேர்ந்தெடுக்காத ஒரு குழு ஆதிநாதன் குழு. யார் கேட்பார்? முஸ்லிம்க்கு தலைவர் பெருமக்கள், ஊர் ஊருக்கா ஜமாத்துகளையும் முல்லாக்களையும் இஸ்லாமிய பெருமக்களையும் தலைவர் பெருமக்களையும் உலமாக்கள் பெருமக்களையும் கூட்டி கூட்டி இந்த வாக்குகள் எல்லாம் திமுகவுக்கு திமுக என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாரே. ஒரே ஒரு முறை 2 சீட்டு வேணாம், சிறைவாசிகள் விடுதலை வேணாம், ஒரு மானமுள்ள தமிழனா அந்த நிலத்துல ஒரு முறை இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் வாழ்ந்து பாருங்க, எவ்வளவு கஷ்டம் பாரு. இன்னைக்கு இந்த அடுத்த மாசம் இந்த இன்னும் 2 வாரத்தில் நோன்பு வரப்போகுது. 26 பெருனா, 26 ஹஜ் பெருனா, 26 ஆண்டுகள் ஹஜ் பெருனா, 26 ஆண்டுகள் நோன்பு பெருனா கொண்டாடவில்லை. சிறை கொட்டடிகள் இருக்கிறார்கள். யார் அவர்களுக்கு விடுதலை வாங்கி தருவார்? இந்த திமுகவா? அதன் ஆதரவு கட்சிகளா? கூட்டணி கட்சிகளா? இல்லை. இவர்கள் ஒருபோதும் உங்களுக்கானவர்கள் இல்லை. உங்கள் வாக்கை மட்டும் வாங்கிக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்த வந்தவர்கள். சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்கு. மாநில அரசு சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசுல இருக்கு. மாநில அரசு இருக்கு. நெஞ்சில மாஞ்சார்ந்தா கூட சொல்றா, சீமான் முதலமைச்சர் இருந்தா அடுத்த நாள் சிறைவாசிகள் வெளியே வருவாண்டா. சத்தியம் என்று சொல்றேன், அல்லாஹ் மீது சத்தியம்டா இது, என் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியம்டா இது. சீமான் அடுத்த நாளை வெளியே விடுவாண்டா. மாநில அரசின் அதிகாரம். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தருமபுரி பேருந்து வழக்கில் உள்ளவர்கள் அவன் ஆட்சிக்கு வந்து விடுதலை செய்தார்கள். லீலாவதி கொலை வழக்கில் திமுக ஆட்சிக்கு வந்து விடுதலை செய்தது. எவன் ஆட்சி காலத்தில் இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் விடுதலை செய்யப்படவில்லைடா. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ குனிஞ்சு குனிஞ்சு போயிட்டு இருப்பேன். நீ முட்டி போட்டு வாழ்வதல்ல மார்க்கம். முழங்க வேண்டும், அநீதிக்கு எதிராக முழங்க வேண்டும். இந்த இருக்கிறானே பழனி பாபா, அவன் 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 ஏறாத குதிரை இல்லை, தன் பாதை கொள்கையை மாற்றிக்கொள்ளாதவன் அவன் தான் இறுதியாக. ஏண்டா பழனி பாபா விடவா திமுக நீங்களாம் நெருக்கமா இருந்துற போறியா? பழனி பாபா விடவாடா எம்ஜிஆர் நெருக்கமா இருந்துற போறியா? பழனி பாபா விடவா இந்திரா காந்தி நெருக்கமா இருந்துற போறியா? கொள்கை மாறிச்சுனா தலையில தூக்கி வச்சன கீழே போட்டு மிதிச்சாண்டா பழனி பாபா. அப்பேற்பட்ட அவன் சொன்னான், ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் என்ன நெஞ்சில உதஞ்ச எதிரி, கருணாநிதியை முதுகுல குத்துன துரோகின்னு சொன்னான். அந்த